Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். இத்தனை வருட திரை வாழ்க்கையில் இதுதான் முதல் முறை கமல்ஹாசனுக்கு நடக்கப் போகும் விஷயம் இதுவா? அரசியலிலிருந்து மீண்டும் சினிமாவிற்கு வந்திருக்கும் கமல்ஹாசன் பிஸியான நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான விக்ரம் திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. அதனை அடுத்து இந்தியன் டூ வெளியாகவிருக்கின்றது. மேலும் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடிப்பதற்கும் கமிட் ஆகியிருக்கிறார் கமல்ஹாசன். கமல்ஹாசன் இந்திய சினிமாவின் அடையாளங்களில் ஒருவர். நடிப்பு, இயக்கம், நடனம், பாடல் எழுதுவது, படங்களை தயாரிப்பது என சினிமாவின் அனைத்து தளங்களிலுமே தனது முத்திரையை ஆழமாக பதித்தவர். அவருக்கு சினிமாவில் தெரியாதது எதுவுமே இல்லை என்று பலர் கூறுவார்கள். ஆனால் அவரோ இன்னமும் சினிமாவில் நான் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன் என பவ்யமாக சொல்வார். ஆனால் அவர்தான் Tamil சினிமாவில் பலருக்கு ரோல் மாடல். தற்போதைய சென்சேஷனல் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கமலின் ரசிகர் என்று அனைவரும் அறிந்ததே. சில காலம் அரசியல் தளத்தில் மும்முரமாக இருந்த கமலஹாசன் விக்ரம் படத்தின் மூலம் மீண்டும் சினிமாவுக்குள் வந்தார். படம் அதிரி புதிரி ஹிட். இதனையடுத்து இந்தியன் டூ படம் வெளியாகவிருக்கின்றது. படத்தின் ஷூட்டிங் முடிந்த தற்பொழுது சிஜி பணிகளும் பிற பணிகளும் நடந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அநேகமாக இந்த வருட ஏப்ரல் படம் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் கமலஹாசனின் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். சினிமாவில் மீண்டும் பிஸியாக ஆரம்பித்திருக்கும் கமல்ஹாசன் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். இவர்கள் இரண்டு பேரும் ஏற்கனவே இணைந்த நாயகன் படம் மிகப்பெரிய கிளாசிக்காக இருக்கின்றது. டான் படம் ஏதேனும் வந்தால் அந்த படத்தின் சாயல் இல்லாமல் இருக்காது என்கின்ற நிலையை நாயகன் உருவாக்கி வைத்திருக்கிறது. எனவே மீண்டும் இரண்டு பேரும் இணைவதன் காரணமாக அந்த கிளாசிக் டச் மீண்டும் இருக்குமா என்கின்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் ரசிகர்கள். அதன்படி படத்தின் இன்ட்ரோ வீடியோ அன்றைய தினம் வெளியிடப்பட்டது. அதில் வெட்டவெளியில் உடல் முழுவதும் துணியை சுற்றி கொண்டிருக்கும் கமலஹாசன் என் பெயர் ரங்கராய சக்திவேல் நாயக்கன், காயல் பட்டினக்காரன் என கூறுவது போன்றும், அவரை எதிரிகள் தாக்க வருவது போன்றும், அவரை எதிரிகள் தாக்க வரும்போது அதற்கு பதில் தாக்குதல் நடத்தும்படியும் காட்சிகள் இருந்தது. இந்த படத்தில் த்ரிஷா, ஜெயம் ரவி உள்ளிட்டோர் நடிக்க கமிட் ஆகியிருக்கின்றனர். ஏற்கனவே மன்மதன் அன்பு, தூங்காவனம் ஆகிய படங்களில் கமலஹாசனுடன் இணைந்து நடித்திருந்தார் த்ரிஷா. இதனை அடுத்து தற்பொழுது மூன்றாவது முறையாக கமலுடன் நடிக்கிறார். இந்த சூழலில் தக் லைஃப் படத்தின் ஷூட்டிங் இந்த மாத இறுதியில் கண்டிப்பாக தொடங்கிவிடும் என்று தகவல்கள் வெளியாகி கமல் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியது. படத்தில் துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, த்ரிஷா ஆகியோர் இதுவரை கமிட் ஆகி இருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த படம் குறித்த புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் நடிகை ஐஸ்வர்யா ராய் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் கமலஹாசனுக்கு ஜோடியாக நடிக்கலாம் என்றும், த்ரிஷா ஜெயம் ரவி அல்லது துல்கர் சல்மானுக்கு ஜோடியாகலாம் என்றும் பேச்சு எழுந்திருக்கின்றது. ஒருவேளை ஐஸ்வர்யா ராய் நடிப்பது உண்மை என்றால் கமலஹாசனின் திரை வாழ்க்கையில் முதல் முறையாக ஐஸ்வர்யா ராய் ஜோடி சேர்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.